Hi friends, welcome to my channel. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பூஜை ரூமில் பூஜைக்கு தேவையான சில பொருள்லாம் தீர்ந்து போயிடுச்சு. அதுதான் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கோம். என்னென்ன பொருள் ஷாப்பிங் பண்ணோம் அப்படின்றதான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெட்டி வேர் வாங்கியிருக்கேன். இந்த பொருளெல்லாம் வீட்டுக்குள்ளே வாங்கிட்டு வந்து வச்சு பிரிக்கும் போதே பார்த்தா வீடு ஃபுல்லாக அவ்வளோ நறுமணம். இது மாதிரி நறுமணமான பொருட்களை வச்சு நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணும்போது வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை போக்கி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக வரும். ஆராதனா கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஒரு பாக்ஸு வாங்கியிருக்கிறது. எல்லாமே தெய்வத்துக்கு உகந்தது தான். ரொம்பவே ஸ்மெல்லும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சந்தன பவுடர் சென்ட்டு கலக்காதது ஒரு பாக்கெட்டு. மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்காக பன்னீர் கலந்து வைக்கிறதுக்காக அது ஒரு பாட்டில் வாங்கியிருக்கேன். தசாங்கப்பொடி தசாங்கப்பொடி வீட்டில் ஏற்றும் போது அவ்வளோ வீடு ஃபுல்லாக அவ்வளோ நறுமணமாக இருக்கும். தெய்வத்துக்கும் உகந்தது, நம்ம உடலுக்கும் இது வந்து நக நல்லது. பத்து மூலிகைகள்னால சேர்ந்து செஞ்சது தான் தசாங்க பவுடர். கோன் உள்ளேயே வச்சுருக்காங்க. ஜவ்வாது பாட்டிலு குட்டி பாட்டிலு ஒன்று. பச்சை கற்பூரம் ஒரு பாக்ஸு. இந்த பொருளெல்லாம் யார் யார் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்றத, நீங்களும் யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. கஸ்தூரி மஞ்சள் தூள் டப்பா ஒன்று. கிராம்பு பத்து கிராம், ஏலம் பத்து கிராம் வாங்கியிருக்கேன். அது கூடவே கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு இருபத்தஞ்சி கிராம் அதுவும் வாங்கியிருக்கேன். இந்த பொருள்லாம் அவ்வளோ திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க, அவ்வளோ நறுமணமாக இருக்குது உண்மையிலே. இந்த பொருள்லாம் பிரித்து வைக்கும்போதே ஒரு கோவிலில் வர்ற நறுமணம், தெய்வீக நறுமணம்னு தான் சொல்லணும். இந்த பொருள்லாம் யூஸ் பண்ணி நம்ம பூஜை செய்யும்போது ரொம்பவே பாசிட்டிவ் வைப்ஸு கிடைக்கும். இவ்வளோதாங்க நாங்கள் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.